பப்பி, உனக்கு மீன் வேணுமா? ம், உனக்கு மீன் வாங்கிடுவோமா? எங்க லில்லி? எங்க லில்லி? ஆ லில்லி, உனக்கு மீன் வேணுமா? ஆ மீன் வேணுமா? கோழிக்கால் வேணுமா? மீன் வேணுமா? சிக்கன் வேணுமா? என்ன வேணும் லில்லி? பப்பி எங்க? பப்பி பப்பிக்கு என்ன வேணும்? ம், இங்கிட்டு வா, இங்கே வா. பப்பிக்கு என்ன வேணும்? பப்பிக்கு மீன் வேணுமா? ஆ மீன் வேணுமா? சிக்கன் வேணுமா? இங்கே பாரு. ஆ வந்துட்டேன் பாரு. எங்களுக்கு மீன் வாங்க போகிறோம், உங்களுக்கு என்ன வாங்க? ரோசி, ரோசி, ஏ ரோசி வரவிடாமல் தடுக்காதீங்க. சரி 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 சரி, இங்கே வா. ரோசிக்கு வந்து என்ன பிடிக்கும்னா எல்லாம் பிடிக்காது, பெடிகிரியை தவிர மற்ற எல்லாம் சாப்பிடும். பெடிகிரியும் காய்கறியை தவிர. அப்படி தானே? அப்படி தானே? உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்?
பாறை முந்நூறுவாண்ணே. அந்த பாறை மட்டும் வேளாண் பாறை மட்டும்
வந்து பாருங்க.
நைட்டு மஞ்சள் கீரி எடுத்து பொரிச்சேன். நீ திங்க நான் ஏம்மா நீ மீன் அடிக்கல போடுமா, ரொம்ப நோய் அடிச்சு போடும். அது வந்து இந்த சுனாய் பாக்ஸ் வரும். அது இந்த ஓரத்தில் இருக்கும். இந்த ஓரம் போகிற இந்த பாக்ஸ் ஒரு முந்நூறு முந்நூற்றி அறுபது ரூபா வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. ஒளி மீனும் சாலையும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். ஒளி மீன் வந்து முந்நூறுரூபா அது. அப்புறம் சாலை வந்து ஒரு அறுபது ரூபா அது வாங்கிட்டு வந்தோம். அரை கிலோ சாலை, இது வந்து முக்கால் கிலோ ஊளி மீன் வந்து வாங்கிட்டு வந்தோம். அது கூட ஒரு ரெண்டு மூணு காய், பின்ன தேங்காய், பின்ன மாங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்துட்டு இனிமேல் வந்து சமைக்க வேண்டியது தான். ஆனால் டைம் பார்த்திங்கன்னா நாங்கள் கடைக்கு போனதே பத்து மணிக்கு, வீட்டுக்கு வந்தது ஒரு பதினொன்றரை பதினொன்னே முக்கால் இருக்கும். வந்தோடனே பசிக்க ஆரம்பிச்சிட்டு ரொம்ப. சரி என்னடா பசிக்குதேன்னு சொல்லிட்டு தோசை சுட்டு சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கெலாம் நமக்கு செட் ஆகாது, ரொம்ப நேரம் ஆயிரும். என் வீட்டுக்காரர் என்னமோ வேணாம் மதியம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஒரேடியாக மதியம் சாப்பிட்டுக்கிறேன், இப்போ சாப்பிட்டா ப சாப்பிட முடியாது மதியம்ன்ட்டாங்க. நமக்கு பசி எடுத்துருச்சு, கப்ப கப்பன்னு பசி எடுத்துச்சுன்னா வயிற்றுல எதையாவது ஒன்று போட்டுடணும். பழைய சாப்பாடு இருந்துச்சு, சரி தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். சரி அதில் கொஞ்சம் மோரை ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு சைடிஷ் வந்து ஊறுகாய் இருந்துச்சு, லெமன் ஊறுகாய், ஒரு மோர் மிளகா இருந்துச்சு. பின்ன அதையும் சாப்பாட்டு கூடயே போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டேன். அப்படியே வாயில் சாப்பாடு அந்த பழைய சாதம் வச்சோன்னே உடம்பு அப்படியே சில்லுன்னு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நிம்மதியாகவும் சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். என்ன தான் நான்வெஜ் கின்வெஜ்லாம் சாப்பிட்டாலும் அந்த பழைய சாதம் ரொம்ப சூப்பர் தான்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி வந்து மீன் எடுத்துகிட்டு வந்தோம்ல, அந்த வாசத்துக்கு என்றைக்குமே கூப்பிட்டா உள்ளே வரமாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், நம்ம கூப்பிடாமலேயே உள்ளே வந்துடுவாங்க. என் வீட்டுக்கார்ட்ட கொஞ்சல பாருங்கள், எல்லாம் அந்த மீனுக்கு தான், வேறு ஒன்றும் கிடையாது. மற்ற நேரமெல்லாம் கூப்பிட்டா வரது கூட கிடையாது. இன்றைக்கி என் வீட்டுக்கார் பப்பின்னு கூப்பிட்டோன்னு ஓடி வந்துடுச்சிங்க. ஏன்னா அங்கே மீன் வாசம் கப்ப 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 கப்பன்னு அடிக்கும். அதனால் வந்து கிச்சனை விட்டு இன்றைக்கெலாம் போகவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருப்பாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளியெல்லாம் வந்து ஊற வச்சாச்சு. இந்த புளியை ஊற வச்சதுக்கு அப்புறம்தான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னாக்க, மாங்காய் குழம்புக்கு வெட்டலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வாயில் வச்சு பார்க்கலாம். ஏன்னா அப்படி டெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம குழம்பு வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சில மாங்காய் புளிப்பு இருக்கும், சில மாங்காய் புளிப்பு இருக்குது. அதுக்கு தகுந்தாப்புல நம்ம புளி போட்டுக்கலாம்ல. இப்போ அந்த மாங்காய் எடுத்து வாயில் வச்சேன் பாருங்க ஒரு சின்ன துண்டு. ஏ அப்பா, என்ன ஒரு புளிப்பு புளிப்பு அப்படியே உச்சந்தலையை தொட்டுருச்சு. அந்த அளவுக்கு புளிப்பு அந்த மாங்காய். நல்ல வேளை புளி கொஞ்சம் தான் நான் அதில் ஊற்றினேன், ரொம்ப நிறையா ஊற்றிருந்தா என்ன ஆயிருக்கும். குழம்பு வச்சதுக்கப்புறம் குழம்புலேருந்து அந்த மாங்காய் எடுத்து சாப்பிட்டா அப்படி ஒரு புளிப்பு. ஆனால் இது இன்னும் வந்து இது நம்ம கொதிக்க விட்டோங்க அப்படின்னாக்கா அந்த மாங்காய் ஃபுல்லாக கரைஞ்சிச்சுனாக்கா புளியே ஊற்ற வேணாம், அந்த அளவுக்கு ஆயிரும். காதை அடைக்கிற அளவுக்கு புளி பாருங்க, அந்த அளவுக்கு புளிப்பு இருந்துச்சு. அப்புறம் நமக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் மாங்காய், தக்காளி, அப்புறம் குழம்பு மிளகாய் பொடி தான் நிறையா போடுவேன். அதுவும் இப்போ ரீசெண்டாக வந்து போத்தீஸில் வந்து இந்த குழம்பு மிளகாய் பொடி வாங்கினேன். இது ரொம்ப நல்லாயிருக்கு. புளிக்குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சிக்கன் மட்டனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கனுக்கு மட்டன்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா பட்டை கிராம்பெலாம் என்னென்ன போடணுமோ அதை மட்டும் நம்ம சேர்த்துக்கணும், இஞ்சி பூண்டெல்லாம். மற்றபடி எல்லாத்துக்குமே இந்த பொடி செட் ஆகுது. ரொம்ப நல்லாவும் இருக்குது, சூப்பராக இருக்குது.
மீன் குழம்புல ஒரு முருங்கைக்காய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் முருங்கைக்காய் எல்லாம் காஞ்சி காஞ்சி தொங்குது, ஹைட்டில் இருக்குது. இது முத்தி போன மாதிரி இருக்குது வேற. ஆ பறித்து பார்ப்போம். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது வந்து இதை விட எங்கள் மாமா வீட்டில் வந்து மாமனார் வீடு என்னோட ஹைட்டுக்கு இருக்கும் முருங்கைக்காய். என்னோட ஹைட்னா என்னோட ஷோல்டர் வரைக்கும் இருக்கும். இங்கேயும் ஒன்று இருக்குது. இதெல்லாம் முத்திருச்சுன்னு நினைக்கிறேன். சரி, வாசனைக்கு ஒரு முருங்கைக்காய் போடலாம். இந்தா பறிச்சாச்சு. என்ன லில்லி பப்பி, மீன் குழம்புக்கு வெயிட்டிங்கா? ஆ, நீங்கள் பண்ண சேட்டைக்கு ஆ என்னைய டென்ஷன் ஆக்குறீங்க டெய்லி, அப்படி தானே? சரி, மீன் குழம்பு ரெடி ஆகட்டும்.
இந்த நாகர்கோவில் சைடெலாம் பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்காய் போட்டு வைப்பாங்க. சரி, அந்த முருங்கைக்காய் போட்டு நான் வச்சு பார்த்துருக்கேன், ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுலேருந்து எனக்கு வந்து மீன் குழம்புனா ஒரு துண்டு ரெண்டு மூணு துண்டாவது வந்து முருங்கைக்காய் போட்டுருவேன் நான், நல்லாயிருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ நம்ம பரத்தில் மரத்துலேருந்து பறித்த முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் முத்தி தான் இருந்துச்சு. சரி, வாசனைக்காவது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. ஆனால் நாகர்கோயிலில் வந்து அந்த சைடில் உள்ளவங்க கத்திரிக்காயும் போட்டு வைப்பாங்க. இன்றைக்கி கத்திரிக்காய் வேறு நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, ஒரு கத்திரிக்காவை போட்டு தான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போமே, பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வேணால் நம்ம கத்திரிக்காய் நிறையா போட்டு கூட ஒரு தடவை மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ரெண்டு கத்திரிக்காய் வந்து நான் கட் பண்ணி போட்டிருந்தேன் உள்ளே. அதை எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்ம புளிக்குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, மீன் குழம்பு புளிக்குழம்பு மாதிரி தானே இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருந்துச்சு. கத்திரிக்காய் போட்டு இந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்புல கத்திரிக்காய் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கத்திரிக்காயை வெட்டி தனியாலாம் முன்னாடி வைக்கக்கூடாது. குழம்பெல்லாம் கூட்டி அடுப்பில் வைப்போம் இல்லையா, அந்த கொதிக்குது பாருங்கள், அந்த சமயம் கத்திரிக்காவை கழுவிட்டு வெட்டி உள்ள பூச்சியெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு உள்ளே வந்து போட்டுறணும். நான் எப்போதுமே மீன் குழம்புக்கு வந்து நிறையா அந்த வெங்காயம் வந்து பச்சைக்கு போடுவேன். அது நல்லாயிருக்கும். அந்த தக்காளி பெருசு பெருசாக போட்டு வெங்காயம் பச்சைக்கு போட்டு அது வந்து அந்த வெந்ததுக்கப்புறம் மீன் குழம்போடு எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பச்சை மிளகாயும் நிறையா போடுவேன் நான். வெங்காயம் வந்து உரிக்கும் போது பார்த்திங்கன்னா உரிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சோன்னா கண் எரியவே செய்யாது. அதே மாதிரி வெட்டும் போதும் கண் வந்து எரிய தான் செய்யும். அதுக்கு வந்து பாருங்கள், இது வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபான்னு தான் வாங்கினேன். இந்த வெங்காயம் எதுனாலும் வெஜிடபிள் கூட இதில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த இது சாதனம் வாங்கினேன். இது வந்து வெங்காயம் டக்கு டக்குன்னு ஒரு நாலு தடவை இழுத்து விட்டோம் அப்படின்னாக்கா சூப்பராக கட் பண்ணிடுவேன். இது ரொம்ப நாள் எடுக்க மாட்டேன், கையிலேயே கட் பண்ணிடுவேன். ஆனால் வெங்காயம் இது சின்ன வெங்காயம் கட் பண்ணுறதுனால ரொம்ப நேரம் ஆகுதுன்றனால கண் எரியுது ரொம்ப. அதனால் வந்து இது மேக்ஸிமம் அது தெரியுதான்னு தெரியல, அதனால தான் உத்து பார்த்தேன், பயந்துடாதீங்க யாரும். வெங்காயம் வந்து சூப்பராக வெட்டியாச்சு, அவ்வளோதான். இது வந்து தாளிக்கிறதுக்கு. குழம்பு பாருங்க கொதித்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மீன் வந்து பொரிக்கலை, இப்போ குழம்பு மீனை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டாங்க. பொரிக்கிறது வந்து நாளைக்கு பொரித்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டாங்க. சரி, அதனால் வந்து குழம்பு மட்டும்தான் வச்சேன். முருங்கைக்காய் ஆளுக்கு ஒரு தலை, மீன் தலை. மீன் தலை வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அதனால் ஆளுக்கு ஒரு தலை, ஆளுக்கு ஒரு துண்டு. பச்சை மிளகா ஆளுக்கு முருங்கைக்காய். அதே மாதிரி கத்திரிக்காயும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக கத்திரிக்காயும் போட்டோம். போட்டுட்டு இப்போ அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்துர்லாம். ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குழம்பு எப்படி இருக்குன்னு அவங்கள்ட்ட கேட்கலாம்.
பெரிய வீடு இருந்தாலும் இந்த பெட்ரூமில் தான் சாப்பிட்றது. செத்த மீனை போட்டு குழம்பு வச்சிருக்கானா பார்த்தீங்களா? சேட்டை எல்லாம் சேட்டை.
மக்களே பாருங்க மக்களே, சோறு
குழம்பு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கா? சத்தம் போட்டு சொல்லுங்க.
சாப்பிடும்போது அப்பா பேசவே மாட்டேன்.
சாப்பிட போகும்போது சாப்பிடும்போது அப்பா பேசக்கூடாதுங்க. அம்மா என்ன சொல்லியிருக்காங்க?
அம்மாவும் பேசக்கூடாதுன்னு
பொண்டாட்டி இப்போ பேச சொல்கிறோம்ல, பேசுங்க.
நீங்கள் அம்மாவும் பேச கேட்கணும்.
அம்மா பேச்சை கேட்கலாம், இப்போ பொண்டாட்டி பேச்சை கேளுங்க. குழம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா இல்லையா?
சூப்பராக இருக்குது.
ம்,
குடிக்க தண்ணி தான் இல்லை.
சூப்பராக இருக்கு. குடிக்க தண்ணி இல்லையா?
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா.